பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் ஜெயா வந்து சாப்பிட வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க. இவ்வளோ பிடிவாதம் உனக்கு தேவையில்லை ஜெயா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அவள் பிடிவாதம் பிடிக்கிறா, உங்கள் பசங்களும் நீங்களும் சேர்ந்து அவளை தாங்குறீங்க, அவன் என்னன்னா சாப்பாடு போட்டு கொண்டு கொடுக்குறான், அவன் என்னன்னா என் பிள்ளைய திட்டி அமுச்சு விட்றா, இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கணுமா, தயவு செய்து கிளம்பிருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே பொன்னியோட அருமை உனக்கு ஒரு நாள் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. பொன்னி வந்து மாடியில் நிற்கிறாங்க. அப்போ பிரீத்தி வராங்க. என்ன சாப்பிட மாட்டேன்னு சொன்னியாமே, கடைசியில் காக்கா கொஞ்சம் சோற சாப்பிட வந்தியா அப்படிங்கிற மாதிரி ஏளனமாக பேசுகிறாங்க. உடனே பொன்னிக்கு வந்து கோவம் வந்துடுது. உன்னோட கல்யாணத்தை நான் நிப்பாட்டலை, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் சேர்ந்து தான் நிப்பாட்டியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே நான் வந்து சக்தியை விரும்பி கல்யாணம் பண்ணேன், எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அப்படி செஞ்சுருக்க மாட்டாங்க, இதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. பொன்னியை வந்து பிரீத்தி நம்பவே இல்லை. அந்த பக்கமாக சுந்தரம் வந்து பார்த்துட்ருக்காரு. இதை வந்து பொன்னி பார்த்துட்டு முறைச்சிட்டு போகிறாங்க. சுந்தரம் வந்து பிரீத்தி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த சான்ஸை பயன்படுத்தி நீ சக்தி கிட்ட நெருக்கமாக பழகு அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லி பிரீத்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சீனில் சந்திரசேகர் வந்து பொன்னிக்கிட்ட போய் சாப்பிடவாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகக்கூடாது, உண்மையை நிரூபிச்சாலும் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே
பொன்னி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க, சக்தியே என்ன நம்பலை மாதிரி எதுக்கு மாமா நான் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.